கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் முப்பத்தி ஒன்று. கடந்த பதிவில் சமாரிய பெண் ஒருவரும் இயேசுவும் பாகம் ஒன்று நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம். இன்று அதன் தொடர்ச்சியை சற்று விரிவாக பார்க்கலாம். சமாரிய பெண் ஒருவரும் இயேசுவும் பாகம் இரண்டு. யோவான் நற்செய்தி அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பதினாறு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். சமாரிய பெண் இயேசுவை பார்த்து, உயிருள்ள தண்ணீர் பூமியின் நரம்புகளில் ஓடுகிறது, அது இந்த கிணற்றில் இருக்கிறது, ஆனால் அது எங்களுடையது என்றாள். இயேசு அவளை பார்த்து, தண்ணீர் கடவுளிடத்திலிருந்து வருகிறது, தாராளம் அவரிடமிருந்து வருவது போலவும் உயிரானது அவரிடமிருந்து வருவது போலவும் வருகிறது. பெண்ணே, சகலமும் ஒரே ஒருவரான கடவுளுடையவை. மேலும் சமாரியர்களும் யூதேயர்களும் எல்லா மனிதர்களும் கடவுளிடமிருந்தே வருகிறார்கள். இது யாக்கோபின் கிணறு அல்லவா? நம் வம்சத்தின் தலைவர் யாக்கோபு அல்லவா? இடை காலத்தில் ஒரு தப்பறை நம்மை பிரித்து வைத்தால் அதனால் அது நம் ஆரம்பத்தை மாற்றாதுதானே என்றார். சமாரிய பெண் இயேசுவை பார்த்து, ஆஹா, இந்த தப்பறை எங்களுடையது தானே இல்லையா என்று கேட்டாள். இயேசு அவளை பார்த்து, அது எங்களுடையதும் அல்ல, உங்களுடையதும் அல்ல, அது அன்பையும் நீதியையும் மறந்துவிட்ட ஒருவருடையது. நான் உன்னையோ உன் இனத்தையோ நோகச் செய்ய விரும்பவில்லை. நீ எதற்காக எதிர்ப்பு தன்மையை காட்ட விரும்புகிறாய் என்று கேட்டார். சமாரிய பெண் இயேசுவை பார்த்து, இப்படி பேச நான் கேட்கிற முதல் யூதேயன் நீர்தான், மற்றவர்கள் ஆனால் இக்கிணற்றை பற்றி சொல்லும் போது, ஆம், இது யாக்கோபின் கிணறுதான், இதில் தண்ணீர் ஏராளமாய் இருக்கிறது, தெளிந்த நீராகவும் இருக்கிறது. அதனால் சிக்காரில் உள்ள நாங்கள் மற்ற சுனைகளை விட இதையே விரும்புகிறோம். ஆனால் இது மிக ஆழமாயிருக்கிறது. உம்மிடம் கைப்பிடி குடமும் இல்லை, வாளியும் இல்லை. எப்படி நீர் எனக்கு உயிருள்ள தண்ணீர் எடுத்து கொடுக்க முடியும்? இந்த செழிப்பான நீர் நரம்பை தமக்காகவும் தம் மக்களுக்காகவும் தன் மந்தைகளுக்காகவும் அமைத்து அதை தம் நினைவாகவும் கொடையாகவும் எங்களுக்கு விட்டு சென்ற எங்கள் புனித பிதா பிதாவாகிய யாக்கோபை விட நீர் பெரியவரோ என்று கேட்டாள். இயேசு அவளை பார்த்து, நீ சொல்வது சரியே, ஆனால் இந்த தண்ணீரை குடிப்பவன் மறுபடியும் தாகம் கொள்வான். என்னிடம் ஒரு தண்ணீர் இருக்கிறது, அதை குடிப்பவனுக்கு மறுபடி தாகமே இராது. ஆனால் அது என்னுடையது மட்டுமே. அதை என்னிடம் கேட்பவர்களுக்கு கொடுப்பேன். இதோ நான் உனக்கு சொல்கிறேன், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிப்பவன் எப்போதும் திருப்தியாய் இருப்பான், மறுபடியும் தாகம் கொள்ள மாட்டான். ஏனென்றால் என்னுடைய தண்ணீரானது தப்பாத நித்தியமான ஊற்றாக இருக்கும் என்றார். சமாரிய பெண் இயேசுவை பார்த்து, என்ன, என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே, நீர் ஒரு மந்திரவாதியா? ஒரு மனிதன் எப்படி கிணறாக முடியும்? ஒரு ஒட்டகம் தண்ணீர் குடித்து தன் பெரிய வயிற்றில் தண்ணீரை சேகரித்து வைத்துக் கொள்கிறது. ஆயினும் அதை பயன்படுத்துவதால் அதன் வாழ்நாள் முழுவதற்கும் அது இருப்பதில்லை. உம்முடைய தண்ணீர் வாழ்நாள் முழுவதற்கும் இருக்கும் என்கிறீரே என்றாள். இயேசு அவளை பார்த்து, அதைவிட கூடுதலாக நித்திய வாழ்வு வரையிலும் அது இருக்கும். அதை குடிப்பவர்களிடம் அது நித்திய வாழ்வு வரையிலும் பொங்கி பாயும், நித்திய வாழ்வின் முளையை கொடுக்கும். ஏனென்றால் அது ஆரோக்கியத்தின் நீரூற்றாகும் என்றார். சமாரிய பெண் இயேசுவை பார்த்து, அந்த தண்ணீரில் எனக்கு கொஞ்சம் தாருமே, உம்மிடம் உண்மையாகவே அது இருந்தால் நான் இங்கு வந்து சலித்து போகிறேன். அது என்னிடம் இருந்தால் அதற்கு பிறகு எனக்கு தாகம் வராது, நோயும் வராது, முதுமையும் வராது என்றாள். இயேசு அவளை பார்த்து, இந்த ஒரு விஷயத்தில் தான் சலித்து போகிறாயா? வேறு எதுவும் இல்லையா? மேலும் நீ உன் பரிதாபமான உடலிற்காகத்தான் குடிக்கவும் அதை திருப்திப்படுத்தவும் தான் தண்ணீர் இறைக்க தேவை உள்ளது என்று உணர்கிறாயோ? நினைத்துப்பார். உன் உடலை விட அதிக முக்கியமானது ஒன்று இருக்கிறது, உன் ஆத்துமம். யாக்கோபு தனக்கும் தன் மக்களுக்கும் பூமியின் தண்ணீரை மட்டும் தேடி வைக்கவில்லை. அவர் புனிதமாய் இருக்கவும் கடவுளின் தண்ணீராகிய புனிதத்தை கொடுக்கவும் ஆவலாய் இருந்தாரே என்றார். சமாரிய பெண் இயேசுவை பார்த்து, எங்களை நீங்கள் அஞ்ஞானிகள் என்று அழைக்கிறீர்கள். அது உண்மையானால் நாங்கள் புனிதமாய் இருக்க முடியாது என்றாள். இயேசு அவளை பார்த்து, ஒரு அஞ்ஞானி கூட அவன் செய்யும் நல்லவற்றிற்காக புனிதமுடையவனாய் இருக்கலாம். நீதி உடையவராகிய கடவுள் அவனுக்கு பரிசு கொடுப்பார். அது ஒரு முழுமையான பரிசாக இராது. ஆயினும் குற்றமுள்ள ஒரு விசுவாசியை விட குற்றமில்லாத அஞ்ஞானி மீது அவர் குறைந்த கண்டிப்பே காட்டுவார். நீ அப்படிப்பட்டவளாக தெரிந்தால் உண்மை கடவுளிடம் வந்தால் என்ன? உன் பெயர் என்ன என்று கேட்டார். சமாரிய பெண் இயேசுவை பார்த்து, என் பெயர் போற்றினாயி என்றாள். இயேசு அவளை பார்த்து, போற்றினாயி, நீ சொல்கிறபடி நீ ஒரு அஞ்ஞானி என்பதால் அல்லது நான் சொல்கிறபடி ஒரு பழைய தப்பறையின் புகைக்குள் இருப்பதால் நீ புனிதமடைய முடியாமல் இருப்பது பற்றி வருத்தப்படுகிறாயா என்று கேட்டார். போற்றினாயி இயேசுவை பார்த்து, ஆம், வருத்தப்படுகிறேன் என்றாள். இயேசு அவளை பார்த்து, சரி, அப்படியானால் நீ புனிய புண்ணியமுடைய ஒரு அஞ்ஞானியாகவாவது வாழக்கூடாதா என்று கேட்டார். போற்றினாயி இயேசுவை பார்த்து, சுவாமி என்றாள். இயேசு அவளை பார்த்து, ஆமாம், அதை நீ மறுக்க முடிய முடியுமா? நீ சென்று உன் கணவனை அழைத்துக் கொண்டு அவனுடன் இங்கு வா என்றார். போற்றினாயி இயேசுவை பார்த்து, எனக்கு கணவன் கிடையாது என்றாள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் முப்பத்தி ஒன்று, சமாரிய பெண் ஒருவரும் இயேசுவும் பாகம் இரண்டு இதோடு நிறைவடைந்தது. இதன் தொடர்ச்சியை சற்று விரிவாக அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜாண்பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.